ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இதெல்லாம் வந்து சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து சன் பிராண்டில் இருக்கிற டீலக்ஸ் ஒயருங்க. இதில் ஒரு 24 கலர்ஸ் இருக்கும். இந்த கலர்ஸில் நிறைய இருக்கும் நம்மக்கிட்ட. உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வாங்கிக்கணுன்றதுக்காக வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். பேக்ஸ் வீடியோஸ் எல்லாம் எல்லா மாடல் வீடியோ பேக்ஸும் இருக்கும், பாருங்கள். தேவைப்படுறவங்க பேக்ஸும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இதில் ஒவ்வொரு கலரும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது ஃபுல்லாக எல்லாமே Deluxewire, சன் பிராண்டில் இருக்கிற Deluxewire. இது வந்து ராணி ரோஸுங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர்ஸு. ஒரு சில பிராண்டடில் மட்டும்தான் இந்த ராணி ரோஸும் இந்த ரெட் ரோஸ் எல்லாம் கிடைக்குங்க. சன் பிராண்டில் நல்லாயிருக்கும் ஒயர்ஸும். அதே மாதிரி இது ஒயிட்டு பாருங்கள், இது பியூர் ஒயிட்டு. முன்ன ஒரு ஏற்கனவே நான் ஒரு ஒயிட்டு போட்டிருப்பேன், அந்த மாதிரி இது ஒயிட்டு. இது பியூர் ஒயிட்டுங்க. இது ப்ரௌனுங்க. இது ப்ரௌன் கவரில் இருக்கிறதுனால ஒரு மாதிரி சரசரன்னு வருதுன்னா கவர்லேருந்து எடுத்துடுறது ஒரு சிலதெல்லாம் நான். இது வந்து ராமர் க்ரீனுங்க. ராமர் க்ரீன் பாருங்கள், நல்லா இருக்குங்க ஒயர்ஸ் எல்லாம். கலர்ஸ் வந்து ஒரு 24 கலர்ஸ் இருக்கும். இது வந்து மாம்பழ மஞ்சள்ங்க, ஆரஞ்சு கிடையாது, மாம்பழ மஞ்சள் இது. இது வந்து டார்க் க்ரீன். இது வந்து டார்க் க்ரீன் பாருங்கள். இதெல்லாம் பேஸ்கெட் நல்லா வருங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ரோலும் 200 கிராம் இருக்குங்க. ஏதோ ஒரு கிராம் 2 கிராம் குறையும், அவ்வளோதாங்க. பேக் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கே தான் இது பண்ணுவாங்க. ஆனால் 200 கிராம் இருக்குங்க. இது வந்து வைலட்டுங்க, வைலட்டு. இது வந்து ரோஸுங்க. ரோஸ்னால் இந்த பன்னீர் ரோஸ் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோஸ் இது. இதுதாங்க ரெட் ரோஸு. கவர்லேருந்து எடுத்து காமிக்கிறேன். இதுதான் ரெட் ரோஸ். ரெட் ரோஸ் நல்லா இருக்குங்க. ரோஸும் ரெட்டும் கலந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து லைட் ப்ளூங்க. இதெல்லாம் வந்து இந்த அழகாக அந்த கிஃப்ட் கூட போடுறதுக்கெல்லாம் மைல்டு கலரில் இருக்குங்க. அந்த மாதிரி கலர்ஸில் இது. இதிலே ப்ளூலேயே பாருங்கள், 2-3 விதமாக இருக்கும். இது வந்து லைட் ப்ளூ, இது கொஞ்சம் டார்க் ப்ளூ, இது ரொம்ப டார்க் ப்ளூ. பாருங்க, 3 கலரும் வெவ்வேறாக இருக்கும். இது வந்து மைல்டு கலர், இது லைட் ப்ளூ. இது வந்து ஒரு மாதிரி ரெண்டாவது கலரில் இருக்கும் பார்த்தீங்களா ப்ளூ. இது வந்து டார்க் ப்ளூ. இதுதான் ப்ளூங்க, இது லைட் ப்ளூ. இது வந்து இலை க்ரீனுங்க. இந்த டார்க் க்ரீனை விட அடுத்த க்ரீன் வரும். இது இலை க்ரீனு. ரெட்டு பாருங்க, நல்லா இருக்குங்க. ரெட்டு கலர் நல்லா இருக்கும். ரெட்டு தூரமாக இருக்குதுங்களா. இது வந்து பீச் கலருங்க. அந்த இங்கிலீஷ் கலர், இங்கிலீஷ் கலர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பீச் கலர். இந்த லைட் கலர் இதெல்லாம் பாருங்க, இது மாதிரி வரும். இது பாருங்க, இது இந்த பிஸ்தா க்ரீன் மாதிரி வந்து நான் காமிக்கிறேன். இது வந்து பிஸ்தா க்ரீனில் ஃபஸ்ட்டு க்ரீன் இதுதான். அது வந்து செகண்ட் க்ரீன் நான் காமிக்கிறேன். இது வந்து ஏன் காமிக்கிறேன்னா, இந்த மைல்டு கலர் கேட்குறீங்க பார்த்தீங்களா பேஸ்கெட்டு, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போகிற கலர்ஸ் இதுதாங்க. இதில் பாருங்கள், இதுதான் வந்து பீச் கலர். இது பீச் கலருங்க. இது பிஸ்தா க்ரீன். இது வந்து செகண்ட் பிஸ்தா க்ரீனு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இதுதான் கொஞ்சம் டார்க்காக தெரியும் உங்களுக்கு. இது ரெண்டுத்தையும் கிட்ட வச்சுன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. இது ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் பிஸ்தா க்ரீனில் ரெண்டும் ஒரே இதெல்லாம் இருக்கும். இது நெல்லிக்காய் கூட போடுறவங்களுக்கு இது ஓகே ஆகிடுங்க. அந்த விட டார்க் வேணுன்றவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த லைட்டுக்கு இது பாருங்க, இந்த லைட் ப்ளூ சொன்னேன் இல்லைங்களா, அது இது வந்து பீச் கலர். அப்புறமா இது பாருங்க, இது வந்து ராமர் ப்ளூ. நான் தூரமாக காமிக்கிறேன். இது வந்து ராமர் ப்ளூ. இது வந்து லைட் ரோஸ். இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்காக போகிறது. என்ன சொல்கிறது, மக்கள் எதை விரும்புகிறாங்கன்னு தெரியறதில்ல. ட்ரெண்டிங் கலர்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு சில இதிலெல்லாம் பிராண்டெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு சில பிராண்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும். அது இதில் சன் பிராண்டில் இது ஓகே, இந்த கலர்ஸ் கிடைக்குங்க. சரிங்களா? பீச் கலர், இது வந்து பிஸ்தா க்ரீன், இது மாதிரி டார்க் அதிலே வருங்க. இது மாதிரி 4-5 கலர் இது மாதிரி லைட் கலரில் இருக்கும். அப்புறம் பாருங்க, இது வந்து பேரட் க்ரீனுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த சில்வர் கலர் கேட்குறீங்கல்ல, அது வந்து கிளாஸ் ஒயரில் வேறு மாதிரி வருங்க. சன் பிராண்டில் மட்டும் இந்த மாதிரி வரும். சில்வர் கலர் சன் பிராண்டில் இந்த மாதிரி தான் வருங்க கலர். இதில் அந்த மாதிரி வராது. சில்வர் கலரில் டார்க்காக ஒரு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி வராது. கிரே கலர் சொல்கிறீங்கள, அது மாதிரிலாம் வராது. சன் பிராண்டில் இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி லைட்டாக நல்லாயிருக்கும். இது இதில் மட்டும்தாங்க கிடைக்கும். இது வந்து சாண்டலுங்க. இதிலே வந்து 3 விதமான சாண்டல் இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி ரெண்டாவதாக இருக்கிறது. இதை விட லைட் கலரும் இருக்கும், இதை விட டார்க்கும் இருக்கும். சரிங்களா? இது வந்து ரெண்டாவதாக இருக்கிற சாண்டல். ரெட்டு சொல்லிட்டேன். இது வந்து எல்லோ பாருங்க, இது எல்லோ, இது வந்து லெமன் எல்லோ. நல்லா இருக்குது பாருங்க. இதில் ஒரு 24 கலர்ஸ் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது அவைலபிளாக. ஒரு சில கலர்ஸ் எல்லாம் ஆயிடுச்சுங்க. அதனால் ஆயிட்டது ஏன் போடணுன்றதுக்காக நான் போடுறதில்ல. ஒரு ரோல் இருக்கிறதெல்லாம் போடுறது இல்லைங்க. ஏன்னா அது மறுபடியும் கேட்டாங்கன்னா என்கிட்ட இல்லைன்னா கஷ்டம் ஆகிடுதுங்க. மறுபடியும் இப்போ வருங்க. வரும்போது தான் என்னால் மறுபடியும் வீடியோஸ் போட முடியும். இருக்கும்போது ஏன்னா கேட்கும்போது சொல்லிடுறேன். இருந்துச்சுன்னா ஒரு ரோல் 2 ரோல் இருந்தால் பரவாயில்ல. 5 10 அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியறதில்ல இல்லையா? அதனால் என்கிட்ட இருக்கிற கலர்ஸை மட்டும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்புறமா நம்ம ஒயர்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் பேஸ்கெட் பின்னுறோம், நாங்கள் வாங்குகிறோம், நாங்களும் சேல்ஸ் பண்ணுறோம். ஆனால் ஒரு எங்களுக்கும் அதுலேருந்து ஒரு பெனிஃபிட் வரணுன்றதுக்காக அதை நாங்கள் கூட பின்னுறதோடு செய்கிறோம். ஆஃபர் போடுறோன்னா அதுக்கு கமெண்ட் என்னன்னு கேட்குறீங்கன்னா நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு சில விஷயம்லாம் வந்து வீடியோஸில் சொல்லிடுறேன். ஏன் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அதை அதை கேட்குறீங்கன்ட்டு. பிடிச்சிருந்தா வேணும்னா மட்டும் வாங்கன்னு சொல்கிறேன். மெசேஜாக போடுறாங்க, ஃபோட்டோஸாக அனுப்புற சொல்கிறாங்க, அனுப்புகிறோம். ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு பணம் அனுப்புங்கன்னா நாங்கள் இன்னும் குறைவாக இருக்கோம். ஏங்க 10 ரூபாய்க்கு ரோல் கிடைக்குமா சொல்லுங்கள்? ஒரு கிலோக்கு 5 கட்டு நிற்கிதுன்னா 55 ரூபாவா கிலோக்கு ஒயருன்னு கேட்குறீங்க. 10 ரூபா ரோல் விற்கிதுங்களா? எந்த காலத்தில் 10 ரூபா ரோல் விற்றுச்சு? எந்த காலத்தில் இருக்கிறீங்க எல்லாரும்? ஏன் நாங்கள்லாம் வந்து youtubல போட்டோம்னா இது சும்மா விளையாடுறதுன்னு நினச்சிக்கிறீங்களா? இதெல்லாம் ஒரு தொழிலுங்க. தயவுசெய்து இன்னொரு டைம் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஓல்டு ஸ்டாக்கா நான் வந்து மெட்டாலிக் ஒயர் ஆஃபர் போட்டேன். எதுக்கு போட்டேன்னா, ஒரு சிலருக்கெல்லாம் மெட்டாலிக்கில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் வந்து கிடைக்காது. அதனால் வந்து சரி அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டுமே அப்படின்றதுக்காக நான் போட்டேன். ஆஃபர் போட்டேன்னா அது வந்து 5 ரூபா குறைச்சி போட்டிருக்கிறேன், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு போட்டேன். எல்லாரும் வாங்கிக்கிறாங்க, வாங்காத யாரும் இல்லை. 10 பேர் மெசேஜ் போடுறீங்கன்னா 7 பேர் வாங்கிக்கிறீங்க. ஒரு அம்மா கமெண்ட்டில் கேட்டிருக்கிறாங்க, ஓல்டு ஸ்டாக்கா? ஓல்டு ஸ்டாக்குன்னா அப்போ நேற்று நெல் விதைச்சி இன்றைக்கி அறுவடை பண்ணி சாயந்தரமே சாதம் சாப்பிட்றோமா சொல்லுங்கள்? இல்லை நாங்கள்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோமா இன்றைக்கே தயார் பண்ணி இன்றைக்கே பேக் பண்ணி அனுப்பிச்சிட்றதுக்கு? ஏன் அந்த மாதிரியெல்லாம் கேட்குறீங்க? ஏன்னா விளையாட்டாக இருக்குதா நாங்கள் செய்கிற வேலை? விருப்பம் இருந்தால் பாருங்கள், விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க. தெளிவாக சொல்கிறேன் நான், விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்கம்மா அப்படின்றேன் நான். கமெண்ட்டில் வந்து ஓல்டு ஸ்டாக்கா? ஓல்டு ஸ்டாக்னா ஒரு 10 வருஷம் ஆயிருக்குமோ? கடைக்காரன் எத்தனை வருஷம் வச்சுன்னுக்குறான்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்குறவங்க கேட்குறதில்ல, ஏன் அந்த மாதிரி கேட்குறீங்க நீங்கள் கமெண்ட்டில்? தேவையில்லாதெல்லாம் எதுவும் தயவுசெய்து பேசிடாதீங்க. நாங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு காசு எவ்வளோ செலவு பண்ணி நாங்கள்லாம் வாங்கி போட்டு சேல்ஸ் பண்ணுறோன்றது எங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் நாங்கள் வந்து போயிட்டு கடையில் உடனுடனே வாங்கின்னு வர்றதில்ல. காசை கொடுத்துட்டு 50,000 60,000 முதல் வச்சு நாங்கள் வாங்கி போட்டுட்டு எல்லா பிராண்டட் ஒயர்ஸும் வாங்கி போட்டுட்டு நான் உட்காந்து செய்துன்னு இருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. youtubல எதுக்கு போடுறோன்னா யாராவது 4 பேர் வாங்கிப்பாங்கன்றதுக்காக தான் போடுறோம். நீங்கள் கடையில் போயிட்டு பார்த்து நீங்கள் வாங்க முடியாதுன்றதுக்கு தான் நாங்கள் போடுறோம். கடைக்காரன் கூட நீங்கள் போன கலர்ஸ் எல்லாம் கொடுத்துட்றானா நீங்கள் கேட்குற கலர்ஸை? இல்லை இல்லை, அங்கே இருக்கிற கலர்ஸை தான் தேடி வாங்கின்னு வரோம். சொல்லுங்க, நான் தப்பாக எதனா பேசுகிறேன்னா பாருங்க. கமெண்ட்டில் வந்து அந்த மாதிரி ஓல்டு ஸ்டாக்கான்னு கேட்குறீங்க. ஓல்டு ஸ்டாக்குன்னா என்ன சும்மா கொடுத்துட்டா? இல்லை நியூ ஸ்டாக்குன்னா ஏற்றுப்பியா? எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்ய முடியும். அந்த அம்மா யாருன்னு தெரியல கமெண்ட் போட்டவங்க. சும்மா என்னவோ நாங்கள் என்னவோ இது மாதிரி பண்ணுறோம்னு நினச்சின்னுக்கிறீங்களா? நாங்கள் வேலை செய்கிறது எதுக்கு தெரியுங்களா? உங்களுக்கு விளையாட்டாக இருக்குது நாங்கள் செய்கிற வேலை. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்டுறாதீங்க. எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுறாங்கன்றதுக்கு போடுறதா என்ன? ரிப்ளை பண்ணாத சேனல்லாம் எவ்வளோ இருக்குது? இந்த ஒயர்ஸ் எல்லாம் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க.
இதில் ரேட்டெல்லாம் தேவை வேணும் அப்படி என்ன தெரியணும் அப்படின்னாக்கா கமெண்ட்டில் வாங்க. இல்லை கமெண்ட்டில் கேட்காதீங்க தயவுசெய்து. எதையுமே இது மேலே கமெண்ட்டில் கேட்காதீங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் தெளிவாக கொடுக்குறேன். நான் ஃபோன் நம்பர் தெளிவாக கொடுத்துருக்குறோம்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னால் சரி, அதை விட்டுட்டு கமெண்ட்டில் மெசேஜ் போடுறது. திரும்ப அவங்களுக்கு கமெண்ட்டில் ஒரு கால் பண்ணுங்க, கால்மா கால்மான்னு நாங்கள் மெசேஜ் போடணும். எங்களுக்கு ரொம்ப வேலை இருக்குதுங்க, நிஜமாக சொல்கிறேன். வீட்டில் வேலை பார்த்துட்டு நாங்கள் செய்கிறோம். 10 ரூபா வருமானத்துக்கு தான் நாங்கள் எல்லா வேலையும் செய்கிறோம். சும்மா விளையாட்டெல்லாம் தயவுசெய்து இதுக்கு மேலே நினச்சிக்கணும் இது பண்ணாதீங்க. ஒரு மாதிரி ஹார்ஷாக பண்ணாதீங்க, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது யார் செய்கிற வேலைன்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம். ஒரு அம்மா அப்படி தான் நான் போட்டுட்டு பிறகு 10 கிலோ வாங்கினாக்கோ 10 கிலோ வாங்கினாலையும் அதே இவ்வளோ ரேட்டா அப்படின்னு கேட்குறீங்க. அழகாக நம்பர் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் ஃபோன் எடுத்து பேச முடியலனாலையும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். நம்மளாம் இந்த விளையாட்டாக செய்கிற வேலை கிடையாது இதெல்லாம். ஒரு பொறுப்பாக இருக்கிறவங்க தயவுசெய்து பொறுப்பாகவே பேசுங்க, பொறுப்பாக நடந்துக்கோங்க. யூடியூப்னா வந்து விளையாட்டு தேவையில்லை, அது வேறு எதனா வேறு யாருக்கிட்டனா இது பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இந்த ஒயர்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய ஒயர்ஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்கும், நிறைய ஒயர்ஸும் இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, இது வந்து லைட்டாக இருக்கும். இது பிரித்து காமிக்கிறேங்க இல்லைன்னா இது மாதிரி லைட்டாக இருக்கும். இந்த ஹேண்டில் டிஃப்ரெண்ட் ஹேண்டில், நம்ம அந்த மரத்தில் வைக்கிறோம்ல உட்டன் ஹேண்டில், அந்த மாதிரி பேஸ்கெட்டுக்கெல்லாம் இது நல்லா இருக்குங்க. நம்மக்கிட்ட உட்டன் ஹேண்டிலும் கிடைக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். அதனோட ரேட் எவ்வளோன்றத வேணுன்றவங்க மட்டும் தயவுசெய்து கால் பண்ணுங்கள். வேணாம் அப்படின்றவங்க சும்மா வேலை இல்லாத கால் பண்ணாதீங்க. வேணும்னா மட்டும் கால் பண்ணுங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.